ஹார்ட் அட்டாக் பொறுத்த வரைக்கும் வந்து சில விஷயங்கள்ல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல் விஷயம் வந்து நம் மரபு. நம்முடைய அப்பா அம்மாவுக்கு, நம்முடைய சகோதரருக்கு சகோதரிக்கு, நேரடியாக இரத்த வழி சொந்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதய நோய்கள் அதிகமாக இருந்தால் நாம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா இதய நோய்க்கு வந்து நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் கொலஸ்ட்ராலை ஒரு காரணமாக நினைக்கிறோம். கொலஸ்ட்ரால் போய் கரோனரி வெசல்ல போய் அடைச்சி, கரோனரி வெசல் அதாவது இதயத்துக்கு இரத்த ஓட்டம் கொடுக்கக்கூடிய நாடிகளில் இரத்த கொழுப்பு அடையிறதுனால அதுக்குள்ள இருக்க வித்து குறையிறதுனால ரத்தம் தேவையான அளவு இதயத்துக்குள்ள போக மாட்டேங்குது. அதில் ஏற்படக்கூடியது தான் இஸ்கெமிக் ஹார்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாரடைப்புக்கான மிக முக்கியமான காரணம். இதுல என்னன்னா இரத்த கொழுப்பு அடையுது அடையுதுங்கிறோம் இல்லையா, இதுல கொழுப்பு ஏன் அங்க போய் உட்காருது, அதுதான் முக்கியமான பாயிண்ட். இரத்த கொழுப்பு ஏன் உட்காருதுன்னா இரத்த குழாய்களுக்குள்ள வெடிப்பு இருக்கும். இரத்த குழாய் வந்து இரத்த குழாய்க்கு உள்ள உள்ள சுவருக்கு பேரு டீனியா என்டிமாம்பாங்க. அந்த உள் சுவர்ல கிராக் விழும். இப்ப நம்ம சுவர்ல கிராக் விழுந்ததுன்னா பட்டி பார்க்குறோம் இல்லையா, அந்த பட்டி பார்க்குற வேலையை உடம்பு செய்யற பட்டி பார்க்குற வேலை தான் கொலஸ்ட்ராலை போய் பூசி விடும். அது மேல அந்த கிராக் உடஞ்சிருச்சுன்னா வெசலே உடஞ்சிரும், ப்ளீட் ஆயிரும் அந்த இடத்துல. அந்த இடத்துல ப்ளீட் ஆச்சுன்னா இன்னும் மோசமான டெத்தோ இல்லை ஸ்ட்ரோக்கோ அது மாதிரி வரக்கூடிய சூழல்ல உடல் பாதுகாப்பதற்காகத்தான் கொலஸ்ட்ராலை கொண்டு போய் அங்கே சேர்க்குது. அப்போ பிரச்சனை வந்து கொலஸ்ட்ரால் இல்லை, கொலஸ்ட்ரால் தீர்வுக்காக உடல் எடுக்கக்கூடிய விஷயம். பிரச்சனை வந்து வெசல்ல இருக்கக்கூடிய கிராக். அப்போ வெசல்ல ஏன் கிராக் வருது, அங்கதான் பாயிண்ட் இருக்கு. வெசல் தின்னா இருந்தாலோ, இயல்புலேயே அந்த வெசல் வந்து ஸ்ட்ரென்தன் வெசலா இல்லாம ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடிய வெசலா இருந்தாலோ, இல்ல வெசலுக்கு உரிய அந்த நாடி நாளத்துக்குரிய அதனுடைய சுவருக்கு வேண்டிய சத்துக்கள் குறைந்தாலோ தான் கிராக் வருங்கிறான். என்ன சத்து? முதல் விஷயம் விட்டமின் ஏ. விட்டமின் ஏ குறைவா இருந்ததுன்னா அந்த கிராக் இந்த டீனியா ஆன்டிமா வரும் அப்படின்னு சொல்றாங்க. விட்டமின் ஏ எதுல நம்ம இயல்பா எடுத்துக்கலாம்? இன்னைக்கு ஏதாவது திணை அரிசியில் ஏதாவது சாப்பிட்டோமா? தெரியல. இன்னைக்கு திணையில இருந்ததா? என்ன இருந்துச்சு சார் சக்தி சார்? திணை அல்வாவா? அல்வால திணை சாப்பிட்டு போறது இல்லை, மற்ற இதில் திணை எடு. திணையில வந்து பீட்டா கரோட்டீன்ஸ் வந்து இருக்கு. அந்த திணை அரிசி வந்து பொன் மஞ்சள் நிறத்தில் இருக்கு இல்லையா, அந்த பொன் மஞ்சள் நிறத்துக்கு பின்னாடி வந்து பீட்டா கரோட்டீன்ஸ் தான். முருங்கைக்கீரையில் இருக்கு, பப்பாளியில் இருக்கு. அநேகமாக எதுலெல்லாம் பொன் மஞ்சள் நிறமும் சிவப்பு நிறமும் உணவுல இருக்கோ அதில் விட்டமின் ஏ இருக்கும். பப்பாளி, கேரட்டு, சி ஃபார் கேரட்டு நமக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவங்களாம் சொல்லிட்டாங்க, அதனால் எல்லாருக்கும் கேரட் தெரியும். ஆனால் கேரட் இல்லாமையே நிறைய தாவரங்களில் நிறைய விஷயங்களில் விட்டமின் ஏ இருக்குது. நான்வெஜ்ஜில் மீனில் இருக்குது, மாம்பழத்தில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம அதுலேயே மாம்பழத்தை வந்து ஏன் சூஸ் பண்ணுறது இல்லைன்னா, மாம்பழத்தில் விட்டமின் ஏ இருக்குது, ஆனால் கூட எக்கச்சக்கமான சர்க்கரை இருக்குது. அதனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து அதை எடுக்க முடியாது. அதே முருங்கைக்கீரையில் நிறைய எடுத்துக்கலாம், பப்பாளி கொஞ்சம் எடுத்துக்கொள்ளலாம். அது மாதிரி உணவுல இருந்து விட்டமின் ஏ நல்லா எடுத்துக்கணும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு பெஸ்ட்டு சோர்ஸ் மீன்.
மீன்கள் வந்து மிக முக்கியமாக ரெண்டு விஷயம் கிடைக்கும். ஏ கிடைக்கும், ஒமேகா த்ரீ கிடைக்கும். அடிஷன் டு that வந்து ஒரு சில புரதங்கள், மூளையில் இருக்கக்கூடிய ரிப்பேரிங் ஒர்க்குக்கெல்லாம் பண்ணக்கூடிய புரதங்கள்லாம் மீனில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உணவுகளை வந்து நம்ம இன்னும் மீன் மாதிரி விட்டமின் ஏ சத்து உள்ள விஷயங்களை நம்ம உணவில் நிறைய எடுத்துக்கொள்ளணும். அடுத்து ரெண்டாவது, இரத்த கொழுப்பு அளவு வந்து ஓரளவுக்கு கட்டுப்பாடாக இருக்கணும். இரத்த கொழுப்பை நம்ம முழுமையாக முட்டாளாக பார்க்க வேண்டியதில்லை. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நடுவில் எல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்து கொலஸ்ட்ரால்ங்கிறது பிரச்சனையே கிடையாது, கொலஸ்ட்ராலை வந்து எல்லாரும் வில்லனாக சித்தரிக்காங்க, எவ்வளோ வேணாலும் கொலஸ்ட்ரால் இருக்கலாம் அப்படின்னு ஒரு செய்தி எல்லாருக்கும் ஓடிச்சு. எல்லா ஹார்ட் பேஷண்ட்டும் எல்லா டயபெட்டிக் பேஷண்ட்டும் தான் அதை வேக வேகமாக ஃபார்வர்ட் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு சின்ன தற்காப்பு, ஏ எனக்கு ஒன்றும் இல்லைடா, எல்லாம் பாரு, எல்லாம் டாக்டர் எல்லாம் ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி அதை ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. It's partly தான் true, it's not fully true. அதாவது அந்த செய்தியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கொலஸ்ட்ரால்ங்கிறது முழுமையாக வந்து நல்ல விஷயம்தான், அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து யோசிக்க வேண்டியதில்லை, அதை அப்படியே எடுத்துக்க முடியாது. கொலஸ்ட்ரால்ங்கிற ஒரு விஷயம் நான் இப்போ சொன்ன மாதிரி ரிப்பேரிங்காக உடல் உருவாக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அதே சமயத்தில் அது அளவுக்கு அதிகமாக ரத்தத்தில் இருந்ததுன்னா இந்த கிராக்குக்கு மேலே படிச்சுக்கிட்டே தான் இருக்கும் அது திரும்ப திரும்ப. அப்போ ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு ரத்த ஓட்ட குறைவு இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த கொலஸ்ட்ரால் அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அந்த வித்தை வந்து குறைக்க தான் செய்யும். அதனால நம்ம வந்து ஒரு ஒரு சாய்ஸ் எடுக்கணும். எப்படின்னா, ஒருவேளை நமக்கு வந்து ரத்த கொலஸ்ட்ரால் அளவு நம்ம பிளட்ல வந்து ஒரு இரநூத்தி முப்பது சொல்றாங்க, நார்மல் லெவல் வந்து அதிகம் நூற்றி எண்பதுலேருந்து டூ தேர்ட்டி வரைக்கும் ஒரு ரேஞ்சு சொல்றாங்க. இப்போ உள்ள WHO கைட்லைன்ஸ்ல டூ ஹண்ட்ரடே one eighty to two hundred இருந்தால் போதும் டோட்டல் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக எனக்கு டூ not two இருக்குது அப்படின்னா உடனே போய் அட்டோர்வாஸ் பத்து எம்ஜி வாங்கி போட்டுக்கிறது, இல்லை டாக்டர் இல்லை எதுக்கும் எடுத்தீங்கன்ட்டு அது தேவையில்லை. ஆனால் அதே சமயத்தில் உனக்கு முந்நூற்றி நாற்பது இருக்குன்னு வச்சுங்க, அப்போ you should take. அவசியமாக நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய லெவல் கூட இருக்குது, you are more susceptible for இது இருந்தால் மட்டும் மாத்திரை எடுத்துக்கொள்ளலாம். சரி, இது மாற்றுக்கு எங்களை மாதிரி மூலிகை மருந்துகளில் சித்தா ஆயுர்வேதால இருக்கா அப்படின்னா, ஒரு ஆரம்ப நிலை இரத்த கொழுப்பு கூடி இருக்கிறவங்களுக்கு வெந்தயம் மிகச்சிறப்பான மருந்து. விளையக்கூடிய நார், சாலிபிள் ஃபைபர்னு சொல்லுவாங்க. சாலிபிள் ஃபைபர் வந்து இரத்த கொழுப்பை குறைக்கக்கூடியது. ஸோ தினம் ஒரு ஃபைவ் டு டென் கிராம் வந்து வெந்தயம் எடுக்கலாம். வெஜிடேரியன் சோர்ஸில் ஹையஸ்ட் ஃபைபர் இருக்கிறது வெந்தயம் மட்டும்தான். வேறு எந்த தாவர பொருட்களையும் கீரையில் இருக்கிறத விட, அதாவது பெர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எவ்வளவு நார் இருக்குங்கிற கணக்கில் மிக அதிகமாக நார் இருக்கிற ஒரு பொருள் வெந்தயம். ஸோ வெந்தயத்தை ரெகுலராக எடுத்துருங்க. ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்கிறவங்க, இந்த ஆஸ்துமா மாதிரி ரொம்ப மூக்கடப்பு சளி இருக்கிறவங்கள தவிர மீதி எல்லாரும் எவ்ரிடே எடுக்கலாம். எடுக்கிறதுனால எந்த தீங்கும் கிடையாது. ஸோ அதை எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து ரெண்டாவது, நம்மளுடைய உணவுல ரெண்டு பொருள் தினசரி இருக்கணும். ஒன்று வெங்காயம், இன்னொன்று வெள்ளைப்பூண்டு.
வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பத்து வெங்காயமாவது பச்சையாக சாப்பிடணும். வெங்காயத்தை வேக வச்சிட்டிங்கன்னா அதனுடைய பயன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் போயிடும். பச்சை எப்படி சாப்பிட்றது? தயிர் பச்சடி மாதிரி சாப்பிடலாம். ஒரு சின்னதாக சாப் பண்ணி பச்சை வெங்காய வெங்காயத்தை குட்டி வெங்காயம் வாங்கி சாதாரணமாக தயிர் பச்சடியாக வச்சு எதுக்கு வேணாலும் சோறுக்கு வச்சு சாப்பிடுங்க, உங்க சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடுங்க, ஏதாவது ஒரு ஃபார்மில் அதாவது உள்ளது. ஆனால் வெள்ளை பூண்டை வேக வச்சு தான் சாப்பிடணும். சில பேர் பச்சையாக சாப்பிட்றாங்க, அதெல்லாம் தப்பு. வெள்ளை பூண்டு இதே மாதிரி பத்து பல்லு கொஞ்சம் போல் அது ஈஸியில் வந்துடும். வெந்நீரில் வேக வச்சுட்டு மசிச்சு அப்படியே சாப்பிட்லாம். இல்லை குழம்புல காயில் ஏதோ ஒரு வகையில் அந்த டேஸ்ட் பிடிச்சவங்க ஏதாவது ஒரு ஃபார்மில் அதை எடுத்துக்கலாம். ஸோ வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், வெந்தயம் இந்த மூணும் இல்லாமல் நம்ம உணவில் வந்து தினசரி கடக்கக்கூடாது. இப்போ நம்ம வீட்டில் நம்மளுடைய பிரதரோ இல்லை நம்ம அப்பாவோ நாற்பத்தஞ்சு ஐம்பது வயதில் ஹார்ட் அட்டாக் ஆச்சு, ஐம்பது வயசில் அவருக்கு வந்து ஒரு கரோனரி ஹார்ட் டிசீஸ் இருந்தது, இல்லை ஏதாவது வேறு அவருடைய எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் குறைஞ்சிருந்ததுங்கிற ஹிஸ்ட்ரி நம்மகிட்ட இருந்ததுன்னா நமக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஜெனட்டிக்கலாக உள்ள ஒரு விஷயம். ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஜெனட்டிக்கல் ஜெனட்டிக்கல் அப்படின்னோடனே அவருக்கு இருக்குன்னா நீங்கள் இருக்கணும்னா அவருக்கு இருக்குன்னா நமக்கு வருங்கிறது கட்டாயம் கிடையாது. வர்றதுக்கான சசப்டபிலிட்டி மட்டும்தான். அதை நல்லா யோசிச்சு பாருங்க. ஜீன்கிறது ஒரு கீ மாதிரி தான். நேற்று தான் அதை படித்தேன் அந்த வார்த்தையை. அதாவது ஒரு புக் இருக்குது, முடிஞ்சால் நீங்கள் படிச்சு பாருங்க. முந்தானத்தான் நான் அந்த புக்கை வாங்கினேன். அவ்வளோ fantastic book, the biology of belief அப்படின்னு லிப்டன் ஒருத்தர் எழுதியிருக்கார். யூடியூப்ல இருக்கு, நீங்கள் படிக்க முடியாத விருப்பம் டஃப்பாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த டெட் டாக்குன்னு போடுவாங்க இல்லையா, அதை கூட பாருங்க. லிப்டன், நம்ம டிவி லிப்டன் ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாது. த பயாலஜி ஆஃப் பிலீஃப் அப்படின்னு அவர் எழுதுறாரு. ஜீன்கிறது கீ, ஆனால் கீயை சொருகின உடனே கார் ஓடிருமா? ஓடாது. Key should be triggered. Trigger பண்ணுறது என்விரான்மெண்ட் தான். ஸோ நம்ம அப்பாவுக்கு அப்படி இருந்தால் கூட நம்ம ஜீன் நம்மகிட்ட இருக்கும். ஆனால் அந்த ஜீனை ட்ரிகர் பண்ணக்கூடிய activity, if you are a smoker, if you are an alcoholic, டெஃபினட்டாக ட்ரிகர் ஆயிரும். அதனால தான் ரொம்ப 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 முக்கியம் வந்து அவர் ஒரு சாப்டருக்கு பேரே வச்சிருக்காரு, the reason the environment stupid அப்படின்னு ஒரு புக், ஒரு சாப்டர். எல்லாமே என்விரான்மெண்ட் தான். உன்னுடைய சூழலை நீ சரியாக வச்சுக்கிட்டேன்னா எதுவுமே பிரச்சனை வராது. அது வெளியில இருக்க சுற்றுச்சூழல்ல இருந்து நம்ம உடம்புல இருக்க பயாலஜிக்கல் சுற்றுச்சூழல் வரைக்கும் எல்லாம் முக்கியம். ஸோ அந்த அடிப்படையில் ஹார்ட் அட்டாக் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க உணவுல இந்த வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, வெந்தயம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான பொருள் கருவேப்பிலை. சாதாரண நமக்கு கருவேப்பிலை மேலே பெரிய அது என்ன பண்ணிடுன்னு நினைக்கிறோம், but it's doing miracle. Healing ஸ்பைசஸ்னு இன்னொரு புத்தகம் இருக்குது, முடிஞ்சால் படிச்சு பாருங்க. Healing spices by doctor Bharat Agarwal. இப்போ நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் எல்லாத்தையும் கிடைக்குது அந்த புக்கு வந்து. அந்த பரத் அகர்வால் எழுதின அந்த புத்தகத்தில் கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய கார்பனசைடுன்னு ஒரு ஆல்கலாய்டு இருக்குது. அந்த கருவேப்பிலையினுடைய அந்த இது வந்து நம்மளுடைய குளுக்கோஸ் இண்டெக்ஸை வந்து குறைக்குது, கிளைசிமிக் இண்டெக்ஸை குறைக்குது. வேகமாக ரத்தத்தில் சர்க்கரை சேருவதை குறைக்கக்கூடிய தன்மை அந்த கருவேப்பிலைக்கு இருக்கு. ஸோ என்ன பண்ணலாம், சோறு நம்ம வெள்ளைச்சோறு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கருவேப்பிலை பொடி அதில் தூவிட்டோம்னா வெள்ளைச்சோறு வேகமாக அப்சார்ப் ஆகிற தன்மை உடையது. Seventy five percent glycemic index அதுக்கு. ஸோ அப்போ அதனுடைய இண்டெக்ஸை குறைக்கிறதுக்கு கருவேப்பிலை பயன்படும். ஸோ தினம் கருவேப்பிலை சாப்பிடுவோம், கொஞ்சம் சைடு எஃபெக்டில் முடி நல்லா வளரும், நல்லது தானே. ஸோ கருவேப்பிலைக்கு வந்து ஒரு பெரிய பயன் வந்து முடி வளருது. நம்ம எல்லாரும் கருவேப்பிலையை பல வீட்டில் பண்ணுறது தேங்காய் எண்ணெயில் அரைச்சி காய்ச்சி தைலம் தேய்ச்சி எப்படியாவது வளர்ந்துராதான்னு பார்க்குறாங்க. அது வளருதோ வரலையோ, கருவேப்பிலையை சாப்பிட்டா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து இரத்த கொழுப்பு குறையிறதுக்கும் இந்த இரத்த சர்க்கரை வேகமாக சேராமல் இருப்பதற்கும் பயன்படும்.